நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு மனசில் தோணக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே வீடை சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் எப்போ பார்த்தாலும் நம்ம வீடு க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, சுத்தமாக ஆகிற மாதிரி ஆகுது, ஆனால் குப்பையும் சேர்ந்துருது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் எல்லார் மனசுலேயும் ஓடுங்க. ஏன் என் மனசுலேயும் ஓடி இருக்குது. இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பதினஞ்சு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம் வீடை க்ளீன் பண்ணுறதை பற்றி. இப்படி குழந்தைங்களுக்கு சிரப்லாம் வாங்கி நம்ம கொடுத்து வச்சுருப்போம். அது த்ரீ டேஸ் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக தூக்கி டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அது சேர்த்து வைக்கிறனால அது பார்க்கும் பொழுதெல்லாம் குழந்தைங்களுக்கு கோல்டு வருமோ அப்படின்ற சிந்தனை நெகட்டிவ் நம்ம மனசில் பதியும். ஸோ இதை ஒரு ஃபஸ்ட்டு டிப்ஸாக எடுத்துக்கலாம். நம்பர் டூ பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி தேவையில்லாத ஒயரு, சார்ஜர், நம்ம மொபைல் நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு இருக்குன்னா ரெண்டு மொபைலுக்கான சார்ஜர் மட்டும்தாங்க வச்சுருக்கணும். சில பேர் வீட்டில் அங்கங்கே சார்ஜர் தொங்கிட்டுருக்கும், அப்படி இருக்கக்கூடாது. நான் எப்போவுமே இந்த சுவிட்ச் பாக்ஸில் தான் எங்களுக்கு சார்ஜர் மொபைல் தான் ஏறும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது தேவையுள்ள சார்ஜரை வச்சுக்கிட்டு தேவையில்லாத இந்த மாதிரி கனெக்ஷன் கேபிள் அதெல்லாம் வந்து தூக்கி குப்பையில் போட்டுடலாங்க. நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு இப்படி நம்ம படிக்கிறதுக்கெலாம் நிறைய புக்ஸு நோட்லாம் வாங்கி கொடுத்துருப்போம். எழுதி பார்த்த நோட்டெல்லாம் நிறைய வேஸ்ட் இருக்கும். பாருங்கள், என் பிள்ளைங்க எழுதி பார்த்தது தான். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது அந்த நோட் புக்ஸ் எல்லாம் நம்ம வீட்டில் வச்சுட்டு இருக்கணும். எவ்வளோ நாளைக்கு தேவையோ அது வரைக்கும் வச்சுக்கிட்டு மிச்சம் எல்லாமே தூக்கி குப்பையில் போட்டுடலாங்க. இப்படி சேர்றனால என்ன ஆகும்னா, வீட்டுக்குள்ளே குழந்தைங்க கிழிச்சு விளையாடுவாங்க. அந்த குப்பை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே, வாஷிங் மிஷின்குள்ளெல்லாம் போய் டஸ்ட் அடைய வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி நம்மளுக்கு பாட்டில்லாம், பிளாஸ்டிக் பாட்டில்லாம் நிறைய நம்மளுக்கு ஸ்டோர் ஆகும் வீட்டில் மந்த்லி மந்த்லி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உடனே உடனே நம்ம எல்லாத்தையுமே வந்து வேஸ்ட்டில் தூக்கி போட்டுடணுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா, இது வந்து நம்மளுக்கு பென்னு, பென்சில் அப்படி குழந்தைங்களாம் நிறைய எழுதிட்டு அங்கங்கே போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி தேவை உள்ளதை எடுத்து வச்சுட்டு தேவையில்லாத குப்பையில் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ தான் வாங்கி கொடுத்த இந்த கன்று தூக்கி போட்டு விளையாடி உடச்சாச்சு. ஸோ இதெல்லாம் எடுத்து வைக்கக்கூடாது. உடனே உடனே நம்ம வீட்டிலேருந்து குப்பையை வெளியே ஏற்றிட்டோன்னா நம்ம வீடும் சுத்தமாக இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டும் இருக்கும், நல்ல நம்மளுக்கு செல்வ செழிப்பாகவும் இருக்கலாங்க. இந்த மாதிரி நிறைய கேரி பேக்லாம் வாங்கிட்டு வரனால அப்பப்போ எடுத்து தேவை உள்ளதை வச்சுக்கிட்டு தேவையில்லாதெல்லாம் குப்பையில் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், என்னுடைய ஹேருங்க இது கொட்டுனது. ஸோ நிறைய பேர் என்ன செய்வீங்கன்னா, ஹேர் கொட்டுறதை எடுத்து முடி விற்கிறவங்க கிட்ட வந்து கொடுப்பீங்க. அப்படி கொடுக்காதீங்க. கொடுக்குறனால நம்மளுடைய ஹேர் இன்னும் அதிகமாக ஃபால் ஆகும். ஸோ ஹேரை எடுத்து குப்பையில் போட்டுருங்க. அப்புறம் ஸ்லிப்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா, தேவை உள்ள ஸ்லிப்பரை வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஸ்லிப்பரெல்லாம் எடுத்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிடணும். இங்கே பாருங்கள், என் குழந்தைங்க பெயிண்டிங்லாம் அடித்து கரைஞ்சி முடிச்சுட்டு எடுத்து ஓரம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு, இந்த பெயிண்டிங்கு, மற்ற தேவையில்லாத டாய்ஸ் அந்த மாதிரிலாம் நிறைய கிடக்கும் கீழே அங்கங்கே எங்கள் வீட்டில். அப்பப்போ நான் எடுத்து அது எல்லாத்தையும் வந்து ஒரு கவரில் போட்டு அவங்க டேடி கிட்டே கொடுத்து அனுப்பிடுவேன். இங்கே பாருங்கள், விளையாடின ஃபேனு, குழந்தைங்களது அந்த பபுள்ஸ் ஃபேனு, பேஸ்ட்டு, ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வீட்டில் தேவையில்லாத குப்பைகள் அங்கங்கே சேரும் பொழுது அப்பப்போ நம்ம எடுத்து நீட் பண்ணிடுறனால நம்ம வீடும் சுத்தமாக இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ளேயும் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனும் இருக்கும், நல்ல ஒரு சுத்தமாகவும் நீட் அண்ட் கிளியராகவும் இருக்கும். பாருங்கள், டாய்ஸ் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலி பாட்டிலும் சொன்னேன், அதுவும் எடுத்து நம்ம வேஸ்ட்டு போட்டுறனால நம்ம வீடு நீட் அண்ட் லுக்காகவும் இருக்குங்க. இது என் பாப்பா விளையாடக்கூடிய ஏரியா அவளுக்குன்னு ஒதுக்கி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி டாய்ஸ் அவளது இருக்கும். தேவை உள்ள டாய்ஸ் அங்கே வச்சுட்டு தேவையில்லாததெல்லாம் இப்படி எடுத்துகிட்டு வந்து நான் டிஸ்போஸ் பண்ணிவிடுவேன் ஒன்றா சேர்த்து. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டில் சீப்புகள்லாம் நிறைய இருக்கும். ஸோ தேவை உள்ள சீப்பை வச்சுக்கிட்டு தேவையில்லாத சீப்பெல்லாம் எடுத்து இந்த மாதிரி வேஸ்ட்டானதெல்லாம் எடுத்து குப்பையில் போட்டுடலாம். அப்புறம் பாருங்கள், என்னுடைய குழந்தைங்களுக்கு நான் ஒரு பாக்ஸ் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தேன். கிளிப்பு, வளையல், செயின், லப்பர்லாம் போடுறதுக்காக ஸ்டட்டெல்லாம். என் பிள்ளைங்க நான் எத்தனை முறை க்ளீன் பண்ணி வச்சாலும் இப்படி தான் வைப்பாங்க. ஸோ இதெல்லாம் வேண்டான்ட்டு நான் ஒதுக்கிட்டேன். இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணிடலாங்க, எது வேணும் எது வேண்டான்னு சொல்லிட்டு. இதை வந்து நம்ம மொத்தமாக சேர்த்து வச்சு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னா வீடும் ரொம்ப மெஸ்ஸியாக இருக்கும், க்ளீனாகவும் இருக்காது. தேவையில்லாமல் சலசலன்னு ஒரு மாதிரி அங்கேயும் இங்கேயுமா அலம்பி கிடக்கும். ஸோ வீடை எப்போவுமே நம்மளுக்கு டைம் கிடைக்கும்போது தேவை உள்ள பொருட்களை வச்சுக்கிட்டு தேவையில்லாத பொருளை அப்பப்போ பார்த்து நம்ம டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அது அதுக்கான அந்த பாக்ஸுக்குள்ளே போட்டு வச்சிட்டோன்னா நீட் அண்ட் லுக்காகவும் இருக்கும். நம்ம வீடும் நல்ல ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி டேப்லெட் வந்து ஏதாவது அடிபட்டால் காயத்துக்கு போடுவோம். ஸோ அந்த டேப்லெட் ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். மற்ற தேவையில்லாத டேப்லெட்ஸ் நிறைய பேர் வீட்டில் வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி டேப்லெட்ஸ்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக, அதுவும் குழந்தைங்க வீட்டில் இருந்த பேரண்ட்ஸாக இருந்தீங்கன்னா அந்த டேப்லெட்டெல்லாம் எடுத்து கண்டிப்பாக குப்பையில் போட்டுடணுங்க. பாருங்கள், அது அது அந்தந்த பாக்ஸில் போட்டு எடுத்து தனியாக பிரிச்சுட்டேன். இதெல்லாம் தேவையில்லாத பொருட்கள். இப்படி ஃபோட்டோஸ்லாம் தேவையில்லாத இருந்தாலும் தூக்கி குப்பையில் போட்டுருங்க. அதை சென்டிமெண்ட்லாம் பார்த்து வச்சுக்கிட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஸோ எனக்கு கிடைக்கக்கூடிய கொஞ்சம் பிரேக் டைமில் நான் இப்படிலாம் பண்ணிவிடுவேங்க வீட்டில். இந்த சீப்லாம் வாங்கணும், தலையில் இறங்கவே இல்லை. ஸோ அதெல்லாமே எடுத்து அவ்வளோதான் குப்பையில் போட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் நிறைய குழந்தைங்கள் ட்ரெஸ்ஸும் இருக்கட்டும், நம்ம ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நிறைய சின்ன சின்னதாக ஆகிடுச்சுன்னா எடுத்து அப்படியே மடித்து மடித்து வைப்போம். பார்க்க அழகாக இருக்குது, தூக்கி போடவே மனசு வரலன்ட்டு. எப்போவுமே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற குப்பையை மனசு வச்சு நம்ம வெளியே ஏற்றிட்டோன்னா நம்ம வீட்டுக்குள்ளே அதை விட நல்ல மனசார நிறைய பொருட்கள் வருங்க. பாருங்கள், குழந்தைங்களுக்கு வாங்கின ட்ரெஸ் தான் எல்லாமே ஷார்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு போடவே மாட்டேன்ட்டா பாப்பா. ஸோ இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தேவையில்லாத ரிமோட் இந்த மாதிரிலாம் வீட்டில் இருந்ததுன்னா ஸோ அதையும் எடுத்து நம்ம குப்பையில் போட்டுறனால வீடு லுக்காகவும் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு என்னுடைய ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்டன் பக்கம் வந்துட்டேங்க. ஸோ நம்மளுக்கு புதினா இப்போ தேவைப்படுறனால புதினாவை கட் பண்ணி அப்படியே ட்ரிம் பண்ணி விட்டுடலாம் அப்படின்ட்டு வந்தேன். எனக்கு பாதி புதினா இன்றைக்கி போதுமான அளவு தேவைப்பட்டுச்சு. ஸோ எவ்வளோ ஒரு பிளேட் ஃபுல்லாக வந்துடுச்சு. பாதி அப்படியே விட்டுட்டேன். இதை எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி நம்ம துவையல் அரைச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேன் ஒரு பக்கம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா குழந்தைங்க கபோர்டெலாம் ரொம்ப அங்கேயும் இங்கேயுமா கலைஞ்சிருந்தது. இதுக்கு அழகாக ஒரு ட்ரேலாம் வாங்கி அடுக்கி வைக்கலான்னு எனக்கும் ஆசை தான். மறுபடியும் எதுக்கு நம்ம அதில் போட்டு பணத்தை வீணாக்கணும், நம்மளுக்கு நீட்டாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய கபோர்டை நான் அழகாக துணியை இந்த மாதிரி டைம் கிடைக்கும் போது மடித்து மடித்து வச்சுருவேன். நம்ம என்ன நீட்டாக வச்சாலும் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் எப்போவுமே குப்பையமாக தான் கிடக்கும். நம்ம தான் அப்பப்போ பார்த்து க்ளீன் அண்ட் நீட்டாக பண்ணிடணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெட் கவர்லாம் வாஷ் பண்ணி போட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கி ரூம் நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டாக இருக்கணும், நல்ல ப்ரெசன்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக பெட் கவர்லாம் நீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி பெட்ரூமை மாற்றியாச்சு. குழந்தைய தனியாக நெட்டில் போட்டு தான் போட்டிருந்தோம் ரிஷாவை. ஸோ வேண்டாம் எனக்கு நெட்டில் அப்படின்னு சொன்னோன்னா அதை எடுத்து வெளியே போட்டு மறுபடியும் பெட்டை எல்லோரும் ஒன்றா படுக்கிற மாதிரி போட்டாச்சு. அப்புறம் நெட்டில் நான் இப்படி சொல்லியிருக்கேன்ல ஆல்ரெடி ஸ்க்ரீன்லலாம் எப்போவுமே வந்து நான் பர்ஃப்யூம் இது மாதிரி அத்தார் எடுத்து லைட்டாக ரோல் பண்ணி விட்டுருவேன். அது ஸ்க்ரோல் பண்ணுறனால என்ன ஆகும்னா அந்த ஸ்மெல்லு ரூம் ஃபுல்லாக நல்ல ஒரு மணமாகவும், ரொம்ப போடக்கூடாது, லைட் லைட்டாக போட்டு இப்படி விடுறனால நம்மளுக்கு பாசிட்டிவ் மைண்ட் நல்லாவே இருக்குங்க. வீட்டுக்குள்ளே நம்மளுக்கும் நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். ஸோ நீட்டாக இந்த மாதிரி நான் ரூமை வந்து இன்றைக்கி டைம் கிடச்சதுனால இப்படி பண்ணிட்டேன். எப்போவுமே ஒரு வேலையை எடுத்தேன்னா நம்ம இன்றைக்கி இந்த வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ட் பார்ட்டாக பிரித்து செஞ்சோன்னா எப்போவுமே ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அவ்வளோதான். கீழே இருந்த வரைக்கும் வார்ட்ரோப் இருந்தனால நம்மளுக்கு வார்ட்ரோப்பில் நீட் அண்ட் லுக்காக இருந்தது. ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் அதை விட இது இருக்கிறனால தான் நான் அப்பப்போ மடித்து எடுத்து வச்சுறேன். வார்ட்ரோப்னால் க்ளோஸ்லேயே இருக்கிறனால நம்ம வந்து பொருட்களை கண்டுக்கவே மாட்டோம், துணிகளை. அவ்வளோதாங்க, அழகாக எல்லாமே போட்டு ஸ்க்ரோல் பண்ணி விட்டாச்சு அத்தாரம். காலையில் டைமில் நல்லா விண்டோஸ்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி ஸ்க்ரீன்லாம் எடுத்து விட்டிங்கன்னா நல்லா நம்மளுக்கு சன்ஷேடு உள்ளே வரும். எல்லா ஜேம்ஸும் அழிஞ்சிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டும் நம்மளுக்கு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம மணி பிளான்ட்டும் நல்லா கொஞ்சம் வளர்ந்துருக்கான்னு பார்த்தேன். நல்லா தளிர் விட்டு வளர்ந்துட்டு வராங்க.
நான் இந்த பாட்டில் தேவைப்படுறனால வச்சுருக்கேங்க. நம்ம பேக்கெட் பெரிய பேக்கெட் வாங்கியிருக்கேன் லிக்விடு. ஸோ அதில் ஊற்றுறதுக்காக இந்த சர்ஃப் எக்ஸல் பாக்ஸு வச்சுருக்கேன். மற்ற எல்லாமே வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் துணி போடுறதுக்கு இப்படி ரெண்டு பேக்கெட் வச்சுருப்பேங்க. அவங்க அப்பா துணி தனியாக, எங்கள் துணி மூணு பேருது தனியாக போடுவோம். ஏன்னா அவங்க அப்பா அது ஆயில் கரை நிறைய இருக்கிறனால குழந்தைங்களுக்கு எஃபெக்ட் ஆகும்னு தனித்தனியாக போட்டு வைப்போம். அவ்வளோதான், வீடும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு இன்றைக்கி. வெளியும் பாருங்கள் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு கிச்சன் கிட்டே போயாச்சு. கிச்சன்லேயும் தேவையில்லாத பொருட்கள்லாம் இருந்தது. போன வீக்கு தான் வந்து நான் கிளியர் பண்ணி எல்லாம் டிஸ்போஸ் பண்ணேங்க. எப்போவுமே முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு தேவையில்லாத பொருட்கள் என்ன யூஸ் ஆகுமோ அது மட்டும் நம்ம கிச்சன்லேயோ சரி நம்ம புழங்குறதுக்கோ நம்ம யூஸ் பண்ணுறதுக்கோ வச்சுக்கிட்டோன்னா தேவையில்லாத பொருட்கள் வெளியே போகும் பொழுது வீடு சிம்பிளாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும், வேலையும் நம்மளுக்கு கம்மியாகும், செலவுகளும் நம்மளுக்கு மிச்சம் ஆகுங்க நிறைய பணம். அப்புறம் என்ன, குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாப்கார்னும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே குழந்தைங்களும் வந்துட்டாங்க. ஸோ ரெடி பண்ணோன்னே நான் வந்து பவுட்ரு மிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையிலே கொடுத்தாச்சு. இப்படி தாங்க என்னுடைய ஒன் டே வந்து போகும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச பொருளை வீட்டில் வச்சுட்டு பிடிக்காத பொருள் எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணிவிடுவேன். ஸோ நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை வச்சுட்டு தேவையில்லாத பொருட்களை வீட்டில் எடுத்து வெளியே போட்டுருங்க வீட்டில் இருந்து. அதனால் நம்ம வீடு நல்ல ஒரு ப்ளெஸ்ஸிங்காகவும் இருக்கும், நீட் அண்ட் லுக்காகவும் இருக்கும். நம்ம வீட்டில் பணம் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கவே செய்யாது. கண்டிப்பாக நம்மளுக்கு தேவையான பணம் நம்மளை தேடி வருங்க. நம்மளுக்குள்ள பாசிட்டிவ் கண்டிப்பாக இருந்தால் நம்மளுக்கு இன்னும் பணம் நிறையவே வரும். ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.